சந்தை கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுக்கா போச்சம்பள்ளிங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை கூடும். காலையில் 5 மணிலேருந்து. கலர் கோழி குஞ்சுங்க, கலர் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். வாங்கிட்டீங்களாண்ணா? எத்தனை வாங்கியிருக்கீங்க? ஓ, 30 கோழி குஞ்சு வாங்கியிருக்கிறார். என்ன ரேட்ண்ணா கோழி குஞ்சு?
10 ரூபா சொல்கிறாங்க.
ஒரு குஞ்சு 10 ரூபான்னு வாங்குறீங்களா? சரி சரி, ஓகே.
அது வந்து 40 ரூபா 30 ரூபா கொடு.
கலர் கோழி குஞ்சு 3 10 ரூபான்னு நினைக்கிறேன். இது நாட்டுக்கோழி குஞ்சுன்றாங்க. 1 10 ரூபா.
30 ரூபாய்ண்ணா, 30 170 200 ரூபாய். இதான் உங்க காசு எனக்கு வேணாம்.
வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக அசில் கிராஸுங்க. ஜோடி 150 ரூபா. வான் கோழி குஞ்சு ஜோடி 250 ரூபா சொல்கிறாரு. இந்த கோழி குஞ்சு வாங்குறீங்களா? வாங்கிட்டீங்களா? வாங்கணுமா? சரி வாங்க வாங்க. அண்ணா ஜோடி எவ்வளோண்ணா வருது? அண்ணா ஜோடி எவ்வளோ வருதுண்ணா? 200ண்ணா. ஜோடி 200 ரூபா. நாட்டுக்கோழி குஞ்சு காசு எல்லாமே ஒரு மாதத்துக்கு மேலே ஆன குஞ்சுங்க. ஓ, உங்களுக்கு ஒன்று காட்டுற பாருங்க நண்பர்களே. டக்கு எல்லாமே வாத்து குஞ்சுங்க. எப்படி உட்காந்துருக்கு பாருங்க. எல்லாம் குளிருக்கு வந்து ஒரு இடத்துல அமைதியாக படுத்துட்டு இருக்குதுங்க. நல்லா இருக்குங்க. எல்லாம் கறிக்கு பெரிய சேவலுங்க எல்லாமே. 220 ரூபா கிலோ நாட்டுக்கோழி சொல்கிறாங்க. நாட்டுக்கோழினா இது கிராஸு தான். 220 ரூபா சொல்கிறாங்க. அப்படியே அந்த பக்கம் சந்தைக்குள்ளே, கோழி சந்தைக்குள்ளே போகலாங்க. அந்த பக்கமும் வச்சுருக்காங்க.
இங்கே இருக்க பாருங்கள் வாத்து குஞ்சு, வான்கோழி. அண்ணன் தான் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ வருது வாத்து குஞ்சுங்க?
350 ஜோடி.
ஜோடி 350 சொல்கிறாரு. வான்கோழினா
வான்கோழி 650.
ஜோடி 650 சொல்கிறாரு. கோழி குஞ்சுங்கண்ணா இது 250ங்களா?
250.
ஓகே ஓகேண்ணா. வார வாரம் இங்கே தான் போடுவீங்களா? வார வாரம் இங்கே தான் போகிறாரு. வாங்க நண்பர்களே, பேசி அனுசரித்து எடுத்துக்கலாம். சொல்கிறாரு, கொடுப்பாரு, அனுசரித்து கொடுப்பாரு. வாங்கிட்டுருக்காரு. கடகநாத்து கருங்கோழி, கடகநாத்துன்னு சொல்லுவாங்களா? ஃபுல்லாக நாட்டுக்கோழிங்க. பாருங்க, சேவல் ஒரு ஒயிட் கலரில் சூப்பராக வந்திருக்கு. சேவல் நம்மளுதுங்களாண்ணா?
ஆ நம்ம தானே.
என்ன ரேட்டுண்ணா?
அது வேணா யூடியூப் போகிறீங்களா?
ஆ பாருங்க, கிளிமூக்கு கீரியில் வந்திருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க. சேவல் அண்ணன் தான் இது. அண்ணா உங்கள் பேருண்ணா?
சவுக்கார் பாஷா.
ஓ, சவுக்கார் பாஸ்கர்ண்ணா. ரெண்டு சேவல் தான் எட்டு வந்தீங்களாண்ணா?
ஆ ரெண்டு இருக்கு.
ஓ, ரெண்டு தான் எட்டு வந்திருக்காரு. என்ன ரேட்டுண்ணா இது?
இது வந்து 5 ரூபா சொல்லிடுங்க.
ஓ, ஒன்று 5 ரூபா சொல்லிட்டு இருக்காரு. முன்ன பின்ன பேசி கொடுப்பாரு. வியாபாரி அண்ணா நீங்கள்?
ஆமாம், வேணாம்.
இல்லை வீட்டாண்ணா வச்சுருக்கீங்களா? வியாபாரிங்களா?
இல்லை, வாங்கி மாத்துறாரு.
ஓ, வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு. வாங்க நண்பர்களே, வாங்கி கொடுப்பாரு. கம்மி ரேட்டுக்கு வாங்கி கொடுப்பாரு. நல்ல தரமாக இருக்குது. என்ன ஊருண்ணா?
நான் வந்து ஜிட்டோவன பண்ணேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. அந்த சேவல்ண்ணா
இது 4.5 சொல்லுங்க.
4.5 சொல்லியிருக்காரு. எப்படிண்ணா போயிட்டுருக்கு வியாபாரம் இந்த வாரம்? சுமாராக போயிட்டுருக்கு.
இவ்வளோ நாட்டுக்கோழிங்க. சேலை கிளி மூக்கில் வந்திருக்கு.
மணிக்கே ஆகுது மாடு வச்சுட்டு வாடா.
ஒரு ஜோடியாக இருக்குது. அப்படியே
போகும்போது ஃபோன் பண்ணிடலாம். ஆமாடா, இது மாதிரி எடுத்துட்டு
கீரியில் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். பாருங்க, வாரம் வாரம் சந்தைக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஒரு கோழி நல்லாயிருக்கும், ஒரு கோழி சுமாராக இருக்கும். நம்ம தான் ரேட்டு பேசி எடுக்கணும். செக் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது சந்தையில். ஹலோ, உங்களுதுங்களா? எது நீ ரெண்டு ஜோடி எட்டு வந்தீங்களா?
ஆ, ரெண்டு ஜோடி.
ஓ, 3 பொட்டை ஒரு சேவல் எட்டு வந்திருக்கீங்க. என்ன ராகம் தலைவர் இது?
இது கட்டமுக்குன்னு சொல்லுவாங்க, கிளிமூக்கு.
கட்டமுக்கு. ஓகே ஓகே, 3 பொட்டை. என்ன ரேட்டு வருதுங்க இது?
3 ரூபா சொல்லியிருக்கோம்.
3 ரூபா சொல்லியிருக்கிறாரு. ஏதோ அனுசரித்து பார்த்து எடுக்கலாம். இது 8 ரூபாங்களா?
இது 8 ரூபா சொல்லியிருக்கோம்.
இது கிளிமுக்கு. ஓ, 8000 ரூபா சொல்லியிருக்காரு. சேவல் தர
சேவல் 5 ரூபா சொல்லியிருக்கோம்.
சேவல் 5 ரூபா சொல்லியிருக்காரு. இந்த பொட்டை
5 ரூபா, 5 ரூபா சொல்லி.
5 ரூபா தான் சொல்லியிருக்காரு. வியாபாரிங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, வீட்டை வளர்த்து.
வீட்டை வளர்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன ஊருங்க?
கோகுல். ஆ, கந்திலிருந்து வரும்.
கந்திலியிலேருந்து வரீங்களா? உங்கள் ஃபோன் நம்பரு?
8953547649.
Okay okay. வீட்டான ஒன்று வச்சுருக்கீங்களா?
ஆ, இருக்கு.
ஓகே ஓகே. தேவைன்றவங்க அங்கே போய் வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லாயிருக்கு, வாலில் நல்லாயிருக்கு. இங்கே 2 கட்டை மூக்கு பொட்டை நல்லா விசிறு வாலில் தான் இருக்குது. அந்த சேவல் உங்களுதா தலைவரா? Okay okay. என்ன ரேட்டு?
3 ரூபா.
3 ரூபாங்களா? ஓ, நல்ல கீரைகள் தான் இருக்குது. 3 ரூபா சொல்கிறாரு, பேசி எடுக்கலாம்.
நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா லென்த்து வாளுங்க, லென்த்து வாள் சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. பாருங்க, வந்து வச்ச உடனே எடுத்துட்டாரு. நல்ல பொருள் இருந்தால் நல்ல ரேட்டு போயிட்டுருக்குங்க. இது நல்லா நாட்டு சேவல், 450 ரூபா கிலோங்க. ம் கிலோ என்ன ரேட்னா?
கிலோ 275 போதுங்க.
275.
போட்டா கோழி.
போண்டா கோழிங்க, நல்லா பெருசாக இருக்குது. 275 சொல்கிறாரு. போட்டோ அனுசரித்து பார்த்து எடுக்கலாம். முட்டை வச்சுருக்காங்க பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை. 15 ரூபா வரும் முட்டை.